அதெல்லாம் அப்படிதாம்மா.
என்னது?
லோல்டு பண்றான் பாரு.
என்னது என்னது?
அப்படிதாம்மா.
ஏய் ஏய், உங்க பந்து என் கொண்டையில படுது.
படதா செய்யும்.
ஏய், என்ன பந்த வச்சு அடிக்கிற?
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. அச்சோ, வலியக்க வந்து மாட்டிக்கிட்டனே.
யாரு?
யாரு?
ராகேஷ்.
வை.
இது யாரு?
புவனா, ராகேஷ்,
லோல்டு பண்றான் பாரு.
அச்சு. ஏண்டா? சரி, ஓகே, ரெடியா? ஓகே,
அச்சோ
சரி சரி, வந்துரு.
வந்துருவா.
சரி, ஏய், ஏன்டா அவ்வளவு ஸ்பீடா அடிச்ச? சரி விடுவ.
ரெடியாடா?
ரெடி ரெடி. அச்சு ரெடியா?
முட்டை வயசுல இருந்தே ரெடிடா. போடுறா.
முட்டை வயசா? இதான் அந்த முட்டை இப்படி பார்க்கலாம்.
ரெடியா?
நான்லாம் பொறக்காத முன்னாடி இருந்தா ரெடி.
பொறக்காத வயித்துல தானே இருந்த நீ.
சீக்கிரம் போடு.
போடு போடு.
போடு போடு.
யாரு?
என்னடா 3 பேரு வீடு வாசலெல்லாம் கூட்டாம வந்து பால் வீசி விளையாடிட்டு இருக்கிறீங்க?
அம்மா நாங்க தண்ணி புடிச்சோம்லம்மா.
5 பக்கெட் 10 பக்கெட் பிடிச்சிடுமா?
புடிச்சிடலாமா?
நான் 20 பக்கெட் புடிச்சுக்கிறோம்மா. 20 நம்ம விளையாடுறோம்.
மா, நான் 100 பக்கெட் பிடிச்சோமா.
கடுப்பேத்துறார் my Lord.
பேசி முடிச்சிட்டீங்களா?
ம்.
முடிச்சாச்சு.
இந்த ஹைஃபை அடிக்கிறது, இந்த 10 பக்கெட் 20 பக்கெட்டு குடமெல்லாம் எனக்கு கணக்கு இல்லை. இப்போ எனக்கு வீடு வாசல் கூட்டணும். வந்து கூட்ட முடியுமா முடியாதா?
ஓஹோ, ஒரு நிமிஷமா, ஒரு நிமிஷம்.
ஏ வாங்கப்பா, ஒரே நிமிஷம். மா, கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோ.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா
இதை விட நல்ல வாய்ப்பு கிடைக்காது, ஓகேவா? இப்போ அப்படியே மாட்டிக்கினார் ஒருத்தர்.
பிளான் பண்ணி பண்ணணும்.
அவட
அவரை
ஓகே.
காப்பாத்தன கர்த்தர்.
காப்பாத்தணும் கர்த்தரு. இன்னைக்கு அபியம்மாவு இன்னைக்கு ஏப்ரல் ஃபுல்னா இதம்மா இது
ஏப்ரல் பூலெல்லாம் முடிஞ்சது.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
ஏ கூட்டுங்கன்னா நீங்க என்ன கூட்டம் போடுற மாதிரி நின்னு குமிஞ்சு கும்மி அடிச்சிட்டு இருக்கிறீங்களா?
ஒண்ணும் இல்லம்மா.
அப்புறம் என்ன ரவுண்டு கட்டிட்டு இருக்கிறீங்க?
ஆமா, ரவுண்டு தானே கட்டணும்.
ரவுண்டு தானே கட்டணும். மா, ரவுண்டு கட்டணும். அதே
என்னது?
ரவுண்டு தானே கட்டணுமா?
எதுக்கு இப்படி ரவுண்டு கட்டுறீங்க?
சும்மாதான்.
ஏய், சரியில்ல.
சரிதாம்மா.
என்ன சரிதான்? என்னடா என்ன
அம்மா அதெல்லாம் அப்படிதாம்மா.
என்னது?
லோல்டு பண்றான் பாரு.
என்னது என்னது?
அப்படிதாம்மா.
ஏய் ஏய், உங்க பந்து என் கொண்டையில படுது.
படதா செய்யும்.
ஏய், என்ன பந்த வச்சு அடிக்கிற?
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
பந்து வச்சு அடிக்கலாமா, வேற என்ன வச்சு அடிக்கிறது?
ஓஹோ, அடிக்கிற அளவுக்கு வந்துட்டியா நீ?
அதானே. ஆமாமா.
ஏய்
டேய்,
தெரியாம
என்ன
இதெல்லாம் பார்த்து கூட நான் யாருன்னு தெரியல.
பட்டுச்சுமா.
தெரியாம பட்டுருச்சா? ஏண்டா செத்த பயலுங்களா, செத்த பாலை வச்சு என்னை அடிக்கிறீங்களா?
சத்தம் போல நான் இல்லம்மா.
ஏய்
மா மா
அவ என்ன
நானா?
மா, செத்த போல செத்தவங்க தான் அடிக்கிறீங்க.
நினைச்சிருக்கேன்? லூசு பயலுலா, முட்டா பயலுலா, முட்டா பயலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
என்னடா சொன்னீங்க? இப்ப உயிரோட இருக்கிறேன்னா பாலை வச்சு விளையாடி உங்களுக்கு காட்டுட்டாடா?
சரி காட்டுமா? காட்டு காட்டுமா.
காட்டுட்டாடா? காட்டுட்டாடோ? காட்டுற பாருங்க இப்போ. ஏய்
அப்போ உனக்கு இவ்வளவு நேரம் அடிச்சது வலிக்கவே இல்லையா?
வலிக்கலையே? எனக்கு எங்க வலிச்சுது?
நீ படிக்கிற பாடு வலிக்கும்.
ஓ, இவ்வளோ பவரா இருக்கு, வலிக்கலையா உனக்கு?
வலிக்கலையே. வலிக்கிற மாதிரி நான் அடிக்கிட்டா அவங்கள?
பச்சை மண்ணுப்பா நீ.
ஐயோ
இவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் வீட்டுல பிறந்து இதுக்கெல்லாம் போய் அழுகலாமா?
பாலை வச்சு அடி அடி அடிச்சுட்டு வலிக்கலையா வலிக்கலையான்னு கேக்குறாங்க.
சரிம்மா, உயிரோட இருக்கிற பால் எடுத்து உயிரோட இருக்கிற பால் அடிச்சுமா.
அம்மா உயிரோட பால் எடுத்து எங்கடே அடிமா.
எங்களை அடிமா, அடி அடிமா.
அடிச்சிட்டடா? நிஜமாலுமே அடிச்சிடுவேன், நிஜமாலுமே அடிச்சிடுவேன். சரி ஓகே வரேன்.
ஐயோ,
அட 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 அட.
எருமாடு எல்லாம் வந்துச்சுன்னா அவ்வளவுதான்.
மெதுவா மெதுவா வை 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 வை.
அப்பா
நல்ல வேலை உடையாம கொண்டு வந்தே, அது வரைக்கும் பெரிய பிரச்சனை.
பெரிய பிரச்சனை.
தண்ணியை கொண்டாந்து மேலே தெரிச்சிட்டு இருக்கிறான் இவ வேற ஒருத்தன்.
ஓகே, இப்போ வந்து நாங்க என்ன பண்ண போறோம்னா வந்து இந்த மாதிரி பலூன் வச்சுட்டு
இப்போ வந்து இது வந்து உயிருள்ள பால்கள், அதாவது தண்ணி நிரப்பப்பட்ட உயிருள்ள பால்கள்.
ஏ வெய்.
இவங்க எல்லாம் என்ன செத்து போன காத்துல பாலை வச்சு அடி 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 சாப்பிட்டு விட்டாங்க. அதுக்கு பதிலாக இன்னைக்கு இவங்களை வந்து பழி வாங்க போறேன். நான் ஒருத்தி மட்டும் இல்லாம ஒரு ஆளை 3 பேரா சேர்ந்து பழி வாங்க போறோம்.
ஏம்மா, இந்த ஊர்ல எவனுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம வீட்டுல தான் பஞ்சாயத்து நடக்கும்.
இப்ப பாருங்க, இதுதான் 5 அடிக்கலாம்னு பார்த்தா அந்த பலூன் என்னையே அடிக்குது.
அதுதான் இப்போ இந்த பலூன் எடுத்து நாங்க 3 பேர் லைனா நின்றுட்டு இருப்போம்.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
ஒரே ஆள் அடிக்க போறோம்.
என்னடா சொன்ன?
ஒரே ஆள் அடிக்க போறதில்லை. இப்ப நாங்க வீசுற பலூன் அவ மேல பட்டு அவ யாரு வீசு, இந்த பலூன் யாரு வீசுனாங்கன்னு அவ கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடிச்சேன். ஓகே,
அதாவது எப்படின்னா
கண்டுபிடிக்கிறது வரைக்கும் நாங்க அடிச்சுக்கிட்டே இருப்போம்.
கண்டுபிடிச்சா அடிச்சுட்டே இருப்பியா?
எஸ், அது கரெக்டா சொல்லணும்.
யாருமா அடிச்சா? யாருமா அடிச்சா?
ராகேஷ் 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 அடிச்சான். ஓகேவா? சரி ஓகே, கேம்
ஓகே,
மா மா, அப்போ எத்தனை சான்ஸ் இருக்கும்?
ரெடி. ஒரு 3 சான்ஸ்.
5 சான்ஸ், 3.
3.
சரி, ஓகே
மா 5 வைமா.
சும்மா இருடா டேய். 3 சான்ஸ். ஓகேவா? நீ ரெடியா இருக்கியா?
ஓகே, ரெடியாச்சா?
ரெடி. ஐயோ பயம் செஞ்சு மெதுவா அடிக்கும்பா.
ஓ, என்னை மட்டும் அடிக்கும்போது ஸ்பீடாக அடிப்பாங்களாம், இவங்களை மட்டும் மெதுவாக தொட்டுட்டு வரணுமாமா.
வேகமா அடிக்கிறதா? சரி ஓகே, ஆரம்பிக்கலாமா?
சரி ஓகே. இப்போ வந்து யார் வீசுறா?
ஓகே, இப்ப
திரும்பிக்கோ.
மா இப்போ இன்ட்ரெஸ்ட் ஆகுமா?
அதாவது இப்போ யார் வீசுறாங்கன்னு நீ வந்து கரெக்டாக சொல்லணும். அது நான் வீசுவேன், ராகேஷ் வீசுவான், அக்கா வீசுவான்.
சொல்லணும்.
இப்போ வந்து யார் வீசுவாங்கன்னு நீ தான் கண்டுபிடிக்கணும். நான் வீசலாம், அக்கா வீசலாம், ராகேஷ் வீசலாம். சரியா?
ஓகேம்மா,
நல்லா ஃபோர்ஸாக தான் வீசுவோம்.
என் மனசு தங்கம்.
ஃபோர்ஸா வீசு வச்சோ.
ஓகேவா? தம்பி ரெடியா?
ஓகே வா.
ஏய் திரும்பு.
அச்சோ, வலியக்க வந்து மாட்டிக்கிட்டனே.
யாரு?
யாரு?
ராகேஷ்.
வை. இது யார் வீசினாங்கன்னு சொல்லு.
இது யாரு? ராகேஷ் தான் வச்சிருப்பான்.
ஏ கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா.
ஏ கரெக்ட்.
ஆனா அவன் மேல படவே இல்லை. சரியா?
ஆனா மார்க் இல்ல.
சரி. இல்ல
போனக்கா.
யாரு?
ராகேஷ்.
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா.
ஏழை இப்படி பண்றியா? கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
ஏ அப்படி சொல்லாத.
சரி. ஏய் அப்படி சொல்லாத. ராகேஷ் ரெடியா?
ரெடியா?
ஏன்?
ஏன்டா?
யாரது?
அபியம்மா.
ஏ கரெக்ட்.
ஓ
போ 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 போ.
சரி.
டேய், இதெல்லாம் பார்த்து கூடவா நான் யாருன்னு தெரியல.
ஓகேம்மா.
புவனா தப்பா?
தப்பு. அச்சுதான் போட்டான்.
சரி ஓகே. அடுத்தது அச்சு.
தப்பு.
இது யாரு?
புவனா.
தப்பு.
ராகேஷ்.
லோல்லு பண்றான் பாரு.
அச்சு.
அச்சுன்னு தானே சொன்னாங்க.
ஏண்டா? சரி ஓகே ரெடியா?
ஆ ம் அச்சு.
ஓகே. ஏன்னா அது கீழே விழுந்தனால தானே கரெக்டா கண்டுபிடிச்சேன்.
இல்ல இல்ல, எனக்கு பயங்கரமா அடி வந்தது. அச்சுதான் அது வெறியோட அடிப்பான்னு தெரியும் எனக்கு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஏன் உட்காரச்சு.
ஏய் சரி போதும் போதும் போதும்.
அம்மா இன்னொரு ரன் கூட விளையாடலாமா? நீங்க வந்தவங்க விளையாடலாம்.
ஆமாமா, நானும்.
ஓகே முடிஞ்சது.
இப்ப வந்து இது முடிஞ்சுது.
ஆ லெவல் 2 வேற இருக்குதா?
அடுத்து லெவல் 2 இருக்குது. ஆமா, அது லெவல் 2 என்னன்னா, இப்ப வந்து நான் ஒரு ப்ளூ கலர் பலூன் கையில இப்படி வச்சிருப்பேன்.
ஆ ஓகேம்மா.
சரியா? நீங்க அங்க உட்கார்ந்து இருக்கிற ஆளு இது என்ன கலர் பலூன் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கரெக்டா சொல்லணும். இப்ப வந்து நான் இந்த ப்ளூ கலர் எடுத்திருக்கேன்னா ப்ளூ கலர்னு சொல்லிட்டீங்கன்னா அடி தப்பிச்சிங்க, இதுல இருந்து அடி விழுகாது, தப்பிச்சிங்க, ஜெயிச்சிடலாம்.
ஓகேம்மா. ஓ ம் ஓகேம்மா.
இல்லை அப்படின்னா அடி விழுகும். இந்த பால்ல இதே மாதிரி இப்போ விழுந்த மாதிரியே விழுகும்.
ஐயோ
சரி, இந்த லெவல் 1ல யாரு லாஸ்ட் அவுட் ஆனா? அச்சு தானே. அப்ப அச்சுவே இருக்கட்டும்.
சரி ஓகே, ஆச்சுவே இருக்கட்டும்.
அதே அதே மாதிரி இருங்க போங்க.
சரியா?
ம்
சரி சரி, அப்போ வேற கலர் சொல்லிடுறானா?
ம் வேற கலர் சொல்லிட்டாதான் இந்த பால்ல அடி கரெக்டா கலர் சொல்ற வரைக்கும் அடி விழுந்துட்டே இருக்கும்.
கரெக்டாக சொல்கிறேன், கடி விழுந்துட்டே இருக்குமா? 3 சான்ஸ்க்கு.
ஆமா சரி ஓகே, 3 சான்ஸ் ஓகேவா? சரி ஓகே ஆச்சு, போய் உட்காரச்சு. இதுதான் லெவல் 2. இதுல வந்து ஏன்
என்னோட நான் என்ன பண்ண சொல்றீங்க?
ஓகே அச்சு, இது என்ன கலர்?
என்ன கலர் பிடிக்கும்?
சொல்லு, என்ன கலர்?
Pink colour.
தப்பு.
அடி. ஏ
ஆரஞ்சா?
இது என்ன கலர்?
ஆமா, இது என்ன கலர் சொல்லு, என்ன கலர்?
சொல்லு.
Purple colour.
அடி அடி
அடி அடி அடி அடி. இது என்ன கலர்?
இது பிங்க் கலர்.
அடி.
அடி. ஏய், மிஸ் ஆயிடுச்சு.
ஐயோ மிஸ் ஆயி.
இது என்ன கலர்?
Green colour.
தப்பு.
ஏ தப்பு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், முடிஞ்சது முடிஞ்சது.
3 சான்ஸ் முடிஞ்சிருச்சு. சரி வந்துரு.
வந்துரு வா.
சரி, ஏய் ஏன்டா அவ்வளவு ஸ்பீடா அடிச்ச?
ஐயோ கேமுதாம்மா.
சரி விடு வா. சரி ஓகே, அடுத்தது போடா. அவன் வந்து உட்கார்ந்து அவனை போட்டு நொங்கிடல. வாடா டேய், அடுத்து நீ தான்டா.
ஏய் இல்ல,
ஏய் நீதான்.
நீ தான் போன. நீ தான் போன, நீ தான் போகணும் போ.
தைரியத்தை விடக்கூடாது. அசிங்கமா இல்லையா அண்ணனுக்கு ராஸ்கல்.
ஆபாஸ் பயலுக
சரியா?
என்னையவே வச்சு.
ஏய் விடு விடு விடு, அது சத்தியமா தான். இது என்ன கலர்?
என்ன கலர்மா?
Pink colour.
ஏய் கரெக்ட்.
சரி ரெடியாடா?
ஓகே ஓகே. இது என்ன கலர்? பேப்புள். பேப்புளா வந்து விழுது பாரு வந்து.
தப்பு.
டேய்
பிங்க்.
ஏ பிங்க் கலர்.
ஏய் சரி, அடுத்தது புவனா. இது என்ன கலர்? என்ன கலர்?
கிரீன்.
அம்மா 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 அம்மா.
Orange colour.
ஏய் இல்ல, ஆரஞ்சு கலர் இல்ல, பிங்க் கலரு.
ஐயோ.
மொட்டையிலே பொளக்குறேன். ஏய் போதும் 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 போதும்னு சொல்லிட்டேன். போதும் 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 போதும். வாழவை அவ்வளவுதான். ஓகே, அவ்வளவுதான், முடிஞ்சுது. ஏய் போதும்டா, இனி தண்ணியில விளையாட வேண்டாம். தண்ணி இல்லாத வெயில் காலத்துல இந்த தண்ணியை வச்சுக்கிட்டு விளையாடிட்டே இருக்கிறான். இனி இவங்களெல்லாம் அடிச்சு துரத்தி போய் வீடு வாசல் போட்டு அடி பின்னி எடுத்துருவோம் பாத்துக்கோ. போதும், போங்க போங்க போங்க, கிளம்புங்க.